வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி கேமரா டே. இந்த நாளில் வந்து கேமராவுக்கும் எனக்குமான ஒரு உறவு, நான் photographer ஆக எப்படி ஆனேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது இந்த நாளில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என் பேர் Shanmuga Sundaram, photographer, artist, cinematographer, ad film maker. நானும் என் ஒய்ஃபும் எஸ்எஸ் மீடியான்னு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் திருவண்ணாமலையில், கிரிவல பாதையில். அதில் வந்து ad films, documentary, wedding photography, paintings இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நான் பேசிக்கலாக வந்து கும்பகோணம் ஓவியக் கல்லூரியில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன். photography வந்து என்னுடைய ஸ்பெஷலைசேஷன். சென்னை ஓவியக் கல்லூரியில் MFA விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன். ரன் படத்துக்கு ஸ்டில்ஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தியம் சார் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், செலின் சார்கிட்ட. இது இல்லாமல் நிறைய ஒளிப்பதிவாளர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். லிங்குசாமி சார், ஜீவா சார், தேனீஸ்வர் சார், ஒளிப்பதிவாளர் ஷண்மி, இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஆட்கள் எப்போவுமே. இப்போ வந்து photography வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. எங்கள் காலேஜில் வந்து என்னுடைய சீனியர்ஸு, என் ரூம்மேட்ஸு கதிரண்ணா, மணிவண்ணன், கந்தசாமி, இவங்கெல்லாம் என்னோடய ரூம்மேட்ஸ். அவங்கக்கிட்ட எல்லாமே கேமரா இருந்தது, அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்னுடைய காலேஜ் சீனியர்ஸ் வந்து பஞ்சாபிகேஷன், வேல்முருகன், அப்புறம் என்னுடைய photography காலேஜில் photography சார் அனந்தராமன் சார், அப்புறம் சத்யசீலன் ஒரு சீனியர், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு விஷயமாக கற்றுக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருந்தது. photography வந்து ஒரு ஒரு அப்ரச்சர்னா என்ன, சட்டர் ஸ்பீட்னா என்ன, ஐஎஸ்ஓனா என்ன, இந்த மூணுக்கு இருக்கிற இந்த விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஒரு ஒரு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் வந்து பென்டெக்ஸ் K1000 ஒரு கேமரா, அந்த கேமரா வாங்கி ஒரு 1 மந்த் இருக்கும். எங்கள் காலேஜில் வந்து பாஸ்கரன் சார் பிரின்ஸிபலாக இருந்தார். அவர் வந்து ஒரு செமினார் கம் ஒர்க் ஷாப் நடத்தினார். அதில் சைக்காலஜிஸ்ட் ருத்ரன் சார், அப்புறம் சேவியர் அந்தோணிசாமி சார் photography க்காக வந்து வந்திருந்தாங்க. அவர் நடத்தின ஒரு 2 நாள் கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப எனக்குள்ளே ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. என் கண்ணு விரிஞ்சது, மனசில் ஒரு சந்தோஷமாச்சு. சேவியர் அந்தோணிசாமி சொன்னார், நான் இப்போ 2 நாளாக கிளாஸ் எடுத்திருக்கேன், நான் எடுத்த கிளாஸ் வந்து இந்த தம்பிக்கு புரிஞ்சிருச்சு. அவருக்கு என்னை பார்த்து அவர் கை நீட்டி சொல்கிறாரு, இவருக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு. ஒரு 40-50 பேர் அந்த கிளாஸில் இருந்தோம். தாராசுரம் எல்லாம் போய் அவுட்டோர் ஷூட் எடுத்தார். அவர் சொல்லி கொடுத்த ஒரு ரூமில் ஒரே ஒரு மாடலை உட்கார வச்சுட்டு அவர் சொல்லி கொடுத்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த லைட்ஸை வச்சுட்டு அவர் ஒரு அப்படி காமிச்சார். அதில் வந்து அவ்வளோ விஷயங்கள் புரிஞ்சது. அப்போ தான் எனக்கு இப்போ நினச்சி பார்த்தா அந்த விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு. அவர் அன்னைக்கு தொட்டு காமிச்சது எனக்கு புரிஞ்சது. ஒரு 25 வருஷம் அதுக்கப்புறம் ஒரு 25 வருஷம் ஆச்சு. இந்த photography தான் என் வாழ்க்கையில் எனக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு. நல்ல நண்பர்களை, பெரிய மனிதர்களுடைய நட்பு, எனக்கு சாப்பாடு போட்டிருக்கு, எனக்கு வாழ்க்கை துணையை கொடுத்துருக்கு, இந்தியா முழுக்க ட்ராவல் பண்ண வச்சுருக்கு. இந்த மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம்.
இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கேமராவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது டெக்னிக்கலெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நான் வாங்கின ஃபஸ்ட்டு கேமரா பென்டெக்ஸ் K1000. இந்த கேமரா வந்து நான் 10,000 ரூபாய்க்கு வாங்கினேன் 98ல். எங்கள் ஊரில் ஒரு நண்பர்கிட்ட வாங்கினேன். இதுதான் பென்டெக்ஸ் K1000. அப்போ வந்து இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கனவு கேமரான்னு வச்சுக்கிங்களேன், எனக்கும் தான். இது பென்டெக்ஸ் K1000 film camera. இப்போ வந்து டிஜிட்டல் DSLR வந்துருச்சு, மிரர்லெஸ் கேமரா வந்துருச்சு, கேமராவில் எங்கேயோ போயிட்டுருக்கு, கேமராவோட டெக்னிக்ஸ்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கு. பட் இது வந்து ஃபிலிம் கேமரா. இந்த கேமரா தான் எனக்கு நேஷ்னல் லெவலில் அவார்டும் வாங்கி கொடுத்துச்சு, photography யை கற்றுக் கொடுத்துச்சு. இந்த கேமரா வாங்கினதுலேருந்து எப்போவுமே இது என்னுடைய உடம்புல ஒரு பார்ட் ஆயிடுச்சு. எப்படி கை இருக்கோ அதே மாதிரி என் உடம்புல எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்றா கேமரா பேக்கில் இருக்கும், இல்லை வெறுமனே இந்த ஸ்டிஃபை வந்து கழுத்தில் அப்படி மாட்டிட்டு எப்போவுமே இருக்கும், கேமரா இருக்கும். கேமரா இல்லாமல் என்ன பார்த்தா எங்கேப்பா கேமரா அப்படின்னு கேட்பாங்க காலேஜில் எல்லாமே. இந்த கேமராவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த கை தான் நமக்கு ஸ்டாண்டு, கேமராவோட ஸ்டாண்டு. அதை வந்து இப்படி வைக்கிறோம், ஓகேவா. வலது கை வந்து இங்கே இருக்கும். எல்லா கேமராவிலும் மேக்ஸிமம் இங்கே தான், இந்த இடத்துல தான் வந்து ரிலீஸ் பட்டன் இருக்கும், சட்டர் ரிலீஸ் பட்டன் இருக்கும். இப்படி தான் பிடிக்கணும், ஓகேவா. கை வந்து இங்கெல்லாம் மறைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இப்படி பிடிக்கணும் ஸ்டாண்டு. வலது கை வராமே கேமரா இப்படி நிற்கணும், ஓகேவா. இப்போ கேமராவை திருப்பி வெர்டிக்கலாக எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் கை இப்படி தான் இருக்கணும், கை மாறக்கூடாது, கேமரா மட்டும்தான் திரும்பணும், இப்படி பிடிக்கணும், ஓகேவா. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இன்றைக்கி இது போதும், மற்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.